Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. கடந்த காணொலியில் நம்ம பார்த்தோம், mgr அவர்களுடைய அந்த கருப்பு யாடுகள் யார், நமக்கு எதிரி யாராக வரப்போகிறார்கள், யார் பச்சை குத்தவில்லை என்பதை எப்படி கண்டுபிடிப்பதுங்கிற பிரச்சனையை அவர் கொண்டு வந்தார் இல்லையா? அதோட விளைவு வந்து அவர் எதிர்பாராத ஒன்று நடந்தது. அதான் ரொம்ப முக்கியமானது. எப்பயுமே பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதைன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சது. அதை எப்படி சரி செய்கிறதுங்கிறதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டார். ஏன்னா கட்சி ஆட்சிக்கு வரல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆட்சிக்கு வரலாமல் இருக்கும். கட்சி துவங்கி 3 வருஷம்தான் ஆகுது. 3 வருஷத்துக்குள்ளே அதுக்கு மூடு விழா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இது அரசியலில் நடக்கிறது தானே. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், ஒரு கட்சியவே கபலீகரம் பண்ணக்கூடிய நிலைமை அதிமுகவில் இருக்காலே, அப்பேற்பட்ட admk mgr துவங்கிய கட்சியில் என்ன நடக்கு? அப்போ எம்ஜிஆருக்கே இது நடந்ததுன்னு தான் சொல்ல போகிறேன். ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு மதிப்புமிக்க பிரதமர் மோடி வந்து என்ன செஞ்சார்? சசிகலா அம்மா தலையில் போய் கையை வச்சார். அதோட விளைவு என்னாச்சு? சசிகலா ஜெயிலுக்கு போனார். சசிகலா வேட்பாளரை போட்டாப்புல தினகரனை ஆர்கே நகரில். அதோட விளைவு என்னாச்சு? தேர்தல் கமிஷனருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றான்னு சொல்லி பிடிச்சி டெல்லி ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க. சரி, தினகரனை பிடிச்சி உள்ளே போட்டிங்களேயா, தேர்தல் கமிஷனில் லஞ்சம் வாங்கின அதிகாரி எங்கன்னு கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அதுதான் அரசியல், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ எம்ஜிஆருக்கு என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு நடந்ததே எப்படின்னா, ஒரு கட்சியை துவங்கின எம்ஜிஆருக்கு என்ன நடந்திருக்கும்? அத்தனையும் கடந்து தான் நீங்கள் வரணும். நீங்கள் 2009 தேர்தலும் 2014 தேர்தல்களையும் 2 ஊர்களை சொல்கிறேன், நீங்களே வேட்பாளர் புரிஞ்சுக்கோங்க. 2009 தேர்தல் சிவகாசி நாடாளுமன்ற தொகுதி இன்னைக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கிறது. அங்கே ஒரு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தலைவர் அங்கே நிற்கிறார். காரைக்குடியில் ஒரு தலைவர் நிற்கிறார். காரைக்குடியில் நிற்கக்கூடிய தலைவரோட தான் டெல்லியில் ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆனால் 2009 எல்லாரும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடக்கக்கூடிய அந்த காலகட்டம், போர் உச்சத்தில் இருந்த காலகட்டம் இலங்கையில், ஈழத்தில் குறிப்பாக விருதுநகரில் நின்ற ஒரு தமிழ் இனத்திற்காக போராடிய ஒரு தலைவர் ஜெயித்தவர் தோற்றவராகவும், காரைக்குடியில் ராஜகண்ணப்பனிடம் தோற்றவர் வெற்றி பெற்றதாக அறியக்கூடிய நிலம். அவ்வளவு சர்வ பலம் இருந்தது ஒன்றியத்துக்கு வந்து என்ன வேணாலும் செய்யக்கூடிய நிலைமை இருக்கும். ஒரு கட்சியை சிதைச்சி எடுத்துருவாங்க. எத்தனை பேர் எனக்கு தெரிய 96க்கு பிறகு கட்சி ஆரம்பித்தாங்க தெரியுமா? திருநாவுக்கரசு, நம்ம KKSR team ஒரு கட்சி கொண்டு போனாங்க. அவங்க தான் ஜெயலலிதாவே அவங்களே உருவாக்கக்கூடிய தலைமையில் இருந்தாங்க. STS கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, ராஜேந்திர கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. எத்தனை தலைவர், ஏன் ராமராஜன் கட்சி ஆரம்பித்தாங்க.
அத்தனை பேரையும் அப்படியே கரைச்சி இழுத்து கொண்டு போய் முடிச்சிருவாங்க, மூடு விழா பண்ணிடுவாங்க. நீங்கள் கட்சி நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து அப்போது அதே மாதிரி வந்து எம்ஜிஆரை செதைச்சிடலான்னு சொல்லி முடிவெடுத்து திமுக என்கின்ற, அதாவது கலைஞரின் தலைமையில் இருக்க திமுக, ஆனால் ஒவ்வொரு வீடியோவில் அது கண்டிப்பாக சொல்ல வேண்டியிருக்கு, அண்ணாவின் தலைமையில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு mgr தலை வணங்கி அந்த நிலைமை மாறின உடனே இந்த இடத்துக்கு கலைஞரோட தலைமை வந்த பிறகு நாவலர் முரண்பட்டார், mgr அவர்கள் முரண்படுக்கப்பட்டது. அந்த அரசியல் வேறு, அது வேறு போயிடும், அது நமக்கு தேவையில்லை, பார்த்துருவோம். அது தேவைப்படும் போது அந்த அரசியலை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும்னு நான் சொல்கிறேன். சரி, இப்போ எம்ஜிஆருக்கு வந்துச்சு இல்லையா? சரி, இந்த பச்சை குத்தாத கள்ளமாடு யார், கருப்பாடு யாருன்னு பிடிக்கணும்னு சொல்லி நிலைமை வந்த உடனே அவர் கையை காட்டினவங்ககிட்ட காட்டினேன் இல்லையா உள்ள. இப்போ இப்படி ஒரு சூழல் வந்த உடனே எல்லாருக்கும் சிக்கலாகி போயிடுச்சு. அதில் முதல் முதல்ல பச்சை குத்துனது யார் தெரியுமா? நான் ஆதாரத்தோடு சொல்லிடுறேன், அதான் ரொம்ப சிக்கலாக இருக்கும், பயங்கர காமெடியாக இருக்கும், சிரிக்கிறவங்க சிரிச்சுக்கோங்க. ஓடி வந்து பச்சை குத்துனது யார் தெரியுமா? இந்த இருக்குது, இந்த தான் செய்தியை நான் சொல்ல போகிறேன். அதில் காட்டினேன் இல்லையா, அதை காட்டுறேன். அந்த பச்சை குத்துனவங்க எல்லாம் நான் இந்த இப்போ காட்டுறேன் ஒரு நிமிஷத்தில். முதலில் பச்சை குத்துனவர் நாஞ்சில் மனோகரன். நாஞ்சில் மனோகரன் யார்? கருவின் குற்றம் என்ற கவிதை தான் அவர் எழுதிய கருவின் குற்றம் என்ற கவிதை தான் ஒரு வைகோ உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது. 1993 தன்னுடைய கவிதை தலைப்பு கருவின் குற்றம் யார் எழுதினார்? கலைஞரையும் அவர் மகன் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினை கணக்கு வைத்து அவர் எழுதின கட்டுற ஒரு கவிதை. மனோகரன் கண்ணாடி போட்டிருப்பார் mgr மகன், கையில் ஒரு கம்பு வச்சுருப்பார். அதாவது கம்புன்னா ஒரு சின்ன சைஸில் இப்படி கம்பு வச்சுருக்கலாம், நீங்கள் யாரும் கூகுள்களில் பார்க்கலாம். அப்படிப்பட்டவர் ஓடி போய் முதல்ல பச்சை குத்துனவர் நாஞ்சில் மனோகரன். ரெண்டாவது என்ன நடந்துச்சு தெரியுமா? நாஞ்சில் மனோகரனுக்கு அடுத்து கே.ஏ. கிருஷ்ணசாமி. கே.ஏ. கிருஷ்ணசாமின்னா இப்போ இருக்கக்கூடிய கே. கிருஷ்ணசாமி கிடையாது. திராவிட இயக்கத்தை தாங்கி பிடித்து கனியூரார் குடும்பம் என்று சொல்லக்கூடிய கே.ஏ. கிருஷ்ணசாமி, பேரறிஞர் அண்ணாவிற்கும் தந்தை பெரியாரையும் தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடிய குடும்பம் கே.ஏ. கிருஷ்ணசாமி அவரோட குடும்பம். அவருடைய தம்பி அண்ணன் தான் மதியழகன், என்னுடைய பேரில் இருக்கக்கூடியவன். அந்த கனியூரார் குடும்பம் என்பது அவருடைய மதியழகன் அவர்களுடைய இந்த கிருஷ்ணசாமி சொல்கிறேன் இல்லையா, கே.ஏ. கிருஷ்ணசாமி அவருடைய மகன் இன்றும் சென்னையில் தாம்பரம் பக்கத்தில் இருக்கிறார். அவர் பெயர் டாக்டர் செல்வராஜ். இந்த காணொலியை கூட பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நான் அவரிடம் மாதத்திற்கு ஒரு முறை அலைபேசியில் அளவாவது உண்டு. கிருஷ்ணசாமி அவரோட பையன். அவருக்கு என்னென்னா என் பேர் மதியழகனுங்கிறது அவங்க பெரியப்பா சித்தப்பா பேருன்னு சொல்லி என் மேலே பெருத்த மரியாதை வச்சு பேசுவாங்க. ஐயா அந்த காணொலி பார்த்தாருன்னா அவங்களுக்கு தெரியும், நம்ம பையன் பேசுகிறாப்புல நினச்சிக்கிடுவாப்புல. அடுத்து யாருன்னா எஸ்டி சோமசுந்தரம். நம்ம காணொலி போட்டிருக்கோம் இல்லையா, ஜெயலலிதா காலத்தில் தொங்கிக்கிட்டு போகிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எஸ்டிஎஸ். அடுத்து யார்? காளிமுத்து.
அதுக்கடுத்து யார்? V V. Saminathan, P T. Saraswathi. இந்த 5 பேர் யார் தெரியுமா? 5 பேரும் கலைஞர்கள்னு நாங்கள் செத்துருவோம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய சொற்பொழிவாளர்கள், பெரியாரையும் அண்ணாவையுமே தூக்கி சுமந்தவங்க இவங்க எல்லாமே. இவங்க எல்லாம் எப்போ வந்திருக்காங்க? திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே mgr பின்னாடி வந்துட்டாங்க. இது என்னடா இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இவங்க தான் மூத்த லீடர்ஸ், எம்ஜிஆருக்கு இணையான தலைவர். எம்ஜிஆருக்கு அடுத்த தலைவர்னு சொல்ல முடியாது, எம்ஜிஆருக்கு இணையான அரசியலில் பயணித்தவர்கள், சீனியர்கள். அவங்க வந்து ஓடி போய் அவங்க போய் பச்சை குத்திட்டாங்க. என்னடா mgr யோசிக்காரு, நம்ம நினச்ச ஆளுகள்லாம் யாரும் இல்லாமல் எல்லாமே வந்து பச்சை குத்திட்டாங்களே, அப்போ அதை தாண்டி யார் இருக்கான்னு சொல்லி அவர் யோசிக்கார். பெரிய பெரிய ஜாம்பவான் கலைஞர் கூட இருந்தவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, அப்போ என்ன செய்யறது? தோழர்களே, அங்கே தான் ஒன்று செய்யணும். இங்கே தான் பெரியார் தேவைப்படுகிறார், இங்கு தான் அண்ணா தேவைப்படுகிறார். யார் எங்கே இருப்பாங்கிறது mgr கணிக்க தவறிவிட்டார். அதான் நடந்தது. அது ரொம்ப முக்கியமான ஆள், அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய ஆளுங்க மட்டும் உள்ளே வரலை, சேரலை. சரி, இவங்க என்ன சேரலைன்னா அவங்கள கண்டுபிடிக்க முடியல, உள்ளே இருக்காங்க. மீதி ஆளுங்க தமிழ்நாடு முழுவதும் பச்சை குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பச்சை குத்தி முடிக்கும்போது இதில் mgr அவர்களின் உருவப்படத்தையும் சேர்ந்து பச்சை குத்துன ஒரு ஆள் இருக்கிறார். கொடுத்த காசுக்கு மேலே கூறாண்டா கொய்யாலம்பாங்க இல்லையா, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதிம்பாங்க முருகேசன் வடிவேலு காமெடியில் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கொடியை தாங்கன்னா ஒருத்தன் படத்தை குத்திக்கிட்டு வரான். என்னடா புதுசு புதுசாக இருக்குன்னு பார்த்தா அவர் வந்து யாருன்னா விவி சாமிநாதன் உதவியாக இருக்கும்போது இருக்காங்க. எனக்கு இங்கே தெரிஞ்சதில் நான் இந்த இடத்துல அதை பதிவு பண்ணுறதுக்கு நான் விருப்பப்படுறேன். ஒரு செய்தியை வந்து ஒரு வரலாற்று செய்தியை, தன் தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய பெரும் பாசத்தில் வந்து இப்போ எங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்தின் தாளாளர், நான் அதுக்கு பேரை சொன்னால் தவிர, ஏன்னா அவர் ஸ்கூல் நடத்துகிறவங்க. இன்றைக்கி நீங்கள் நினைக்கிற ஆளுங்கட்சியோ ஆண்ட கட்சியோ அவர்களோட தலைவர்கள்லாம் கிடையாது. ஒரு ஆள் தமிழ் இனத்தின் ஒரு போராளியான ஒரு தலைவர் இன்றைக்கி இருக்கிற வயது முதிர்வு 80 வயதை தாண்டிய தலைவரோட உருவத்தை நெஞ்சில் வரைஞ்சிருப்பார், கையில் பச்சை குத்திருப்பார் பேரை. அப்படி ஆளுகள் நான் கண்ணால் அவருக்குள்ள நானும் ஒரு 20 ஆண்டுகளாக அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அப்படியெல்லாம் இருக்கிறாங்க ஆள் இல்லைன்னு சொல்ல. என்னுடைய நண்பர் ஒருத்தர், என் கூடயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நண்பர், அவர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தலைவர், இந்த மறுமலர்ச்சி திமுக பொதுச்செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் பேரை இந்த இடத்துல வந்து கையில் சுற்றி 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 ரெண்டு சைடுமே பச்சை குத்திருப்பார் அவர். அத்தனை தடவை அவ்வளவு பச்சை குத்துறதுல அவர் விருப்பப்பட போய் போர் அடிச்சிச்சின்னா போய் பச்சை குத்திட்டு வந்துடுவார் குற்றாலத்தில் போய். அப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இருக்கிறாங்க பச்சை குத்துறதுலாம். இதில் படத்தோட பச்சை குத்திட்டு வந்தால் நீங்கள் போய் யாரை கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியல. என்னடா இப்படி செஞ்சிட்டாங்களேன்னு பச்சை குத்திட்டு அத்தனை பேர் mgr கூட கூட நின்றுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஐயா நானும் குத்திட்டேன், அட்டண்டன்ஸ் போட்டிருந்தாங்க பார்த்துக்கோங்க. mgr கையை வச்சுக்கிட்டு நிற்காரா? இந்த கையை வச்சுக்கிட்டு நிற்காரா? கொஞ்சம் இந்த இருக்காரா, இதை சுற்றி நிற்கிறதெல்லாம் நம்ம ஆளுங்க. ஆளாளுக்கு ஐயா ஐயா நானும் போய் அட்டண்டன்ஸ் போட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிறேன். அப்போ தான் சைதை துரைசாமி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. காளிமுத்து மட்டும் என்ன செய்கிறாரு, அவர் போய் படத்தை இது பண்ண போகிறாரு. படத்தை போய் எம்ஜிஆரோட படத்தை நானும் பாய்ச்சிக்கிட்டேன் ஐயா, சாமிநாதன் போட்டாப்புல, மகாலிங்கம் போட்டாப்புல, நானும் பச்சை குத்திக்கிட்டேன்னு காளிமுத்து போகிறாரு. எம்ஜிஆர் சொல்கிறார், அப்போ தான் நீங்கள் யார் என்று நிரூபித்து விட்டீர்கள், நீங்கள் பச்சை குத்த வேண்டாம், நீங்கள் என்னுடைய உருவத்தை பச்சை குத்தினால் நான் உங்கள் உருவத்தை பச்சை குத்த வேண்டியன்னு நினைக்கணுங்கிறார். ஐயா நான் உங்களை சந்தேகப்படலாம், என்ன பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு ரகசிய கூட்டத்தில் நீங்கள் இல்லைங்கிறத நான் உணர்கிறேன். நீங்கள் என் படத்தெல்லாம் போட வேண்டாம், கொடியை போட்டிங்கள வேண்டாங்கிறார். இதுதான் எம்ஜிஆர். நீங்கள் பார்க்கணும், நம்பிக்கைக்குரியவர்கள் அதற்கு மேலே. ஏன்னா காளிமுத்து அவர்கள் இன்றைய மதிமுக பொதுச் செயலாளரோட தலைவர் வைகோ அவர்களுக்கு இணையும் ஒன்றுவர் பள்ளித்தோழர்கள், ஒன்று போல தமிழ்நாட்டில் களமாடியவர்கள், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சுற்றி சுழன்று அடித்தவர்கள், அவங்க எல்லாம் மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுடைய வலிவும் பொலிவும் தெரிஞ்சதுனால எம்ஜிஆர் என் படத்தை, உருவப்படத்தை நீங்கள் பச்சை குத்த வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டுறார். இப்போ தான் சைதை துரைசாமி ஒரு மேடையில் வச்சு பேசுகிறார். எங்கே வச்சு பேசுகிறாரு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். கோயம்புத்தூரில் 1976, ஒன்றரை வருஷம் இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு தோழர்களே. 76இல் கோயம்புத்தூரில் ஒரு செயற்குழுவும் பொதுக்குழுவும் நடக்கு. அங்கே சைதை துரைசாமி பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? அண்ணே தலைவர் அவர்களே, எல்லோரும் பச்சை குத்துனது இருக்கட்டும், உங்களை யாரும் கட்சியை விட்டு நீங்கள் பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கணும் என்று நினைத்தவர்களெல்லாம் தோல்வி அடைந்து விட்டார்கள். ஆனால் ஒன்று இருக்குது, உங்களை யாரும் பதவியிலிருந்து நீக்க முடியாது, அதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம், சட்டத்திட்டத்தை இந்த பொதுக்குழுவில் நீங்கள் மாற்ற வேண்டும்ங்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. அப்போ சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, திண்டுக்கல் தேர்தல் வெற்றிக்கு பிறகு, திண்டுக்கல் தேர்தல் வெற்றிக்கு பிறகு வந்திருப்பாங்க இல்லையா, அடுத்து எம்ஜிஆர் தான் முதலமைச்சராக போகிறாங்கன்னு. அவனுங்கெல்லாம் போனால் போகட்டும் விட்டுங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறீங்கன்னு சொன்ன உடனே உங்களை திமுகவிலிருந்து வெளியேற்ற பிறகு உங்கள் கூட வந்தாங்க இல்லையா, அத்தனை பேரும் நாங்கள் உங்களுடையே இருப்போம்னு சொல்லி சொன்னார். சொன்னவர் சைதை துரைசாமி. அப்போ தான் எம்ஜிஆர் நினைக்கிறார், இவனை நம்ம பயன்படுத்திக்கிடணும்டா அப்படின்னு சொல்லி. அதுதான் ரொம்ப முக்கியமானது, அதுதான் நிலைத்தது தோழர்களே. ஆனால் எம்ஜிஆரோடு கட்சியிலிருந்து இனிமேல் பதவிக்கு வரமாட்டார் அப்படிங்கிற நினைக்கிறவங்க ஒரு சூழலில் வந்து இதை சிதைக்கிறதுக்கு வந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கும்பல் தான் அடுத்த இடத்துல வந்துச்சு. அதில் என்ன நடந்துச்சுங்கிறத நான் அடுத்த காணொலியில் பதிவு செய்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்கள்.